அன்பார்ந்த முத்துப்பரல் நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். இன்றைக்கு திரைப்பட உலகிலே அக்காலத்திலே வந்த பாடல்கள் எந்த அளவுக்கு திருக்குறளினுடைய தாக்கத்தை கொண்டிருந்தது என்பதை நாம் பார்க்கலாம். திருக்குறளுடைய மூன்றாம் பால், முப்பாலின் மூன்றாம் பால், காமத்து பால் என்று சொல்வார்களே, அது ஆயிரத்தி நூறாவது குறள். கண்ணோடு கண் இணை நோக்குக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் எல என்ற திருக்குறள். கண்ணும் கண்ணும் இணைந்து பார்வை பார்க்கின்ற பொழுது அங்கே பேசி என்ன பயன் என்று வருமல்லவா? அதை கவிஞர் கண்ணதாசன் ஒரு திரைப்படத்திலே கொண்டு வருவார். பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமா, பேசாத கண்கள் பேசுமா, பெண் வேண்டுமா பார்வை போதுமா என்று வருகிற ஒரு இனிமையான சிருங்கார ரச பாடல். திரைப்படத்திலே ஜெய்சங்கரும் எல் விஜயலட்சுமி அவர்களும் அருமையாக பாடுவார்கள். இசை வேதா நட்டமைத்திருப்பார். கவியரசருடைய இந்த பாடல் கேட்போமா?
பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொல் வேண்டுமா? பார்வை ஒன்றே போதுமே.
பேசாத கண்ணும் பேசுமா, பெண் வேண்டுமா பார்வை போதுமா.
ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்காவது குரட்பாவிலே ஒரு பாடல் உண்டு. காதலர் இல்வழி மாலை குலைக்களத்து ஏதிலர் போல வரும் என்று வரும். காதலர் இல்லை, ஆகவே மாலை நேரம் குலைக்களத்து குழந்தைகள் போல வந்து கொல்லுகிறது என்பது போன்ற ஒரு கருத்து. அதை கவிஞர் கண்ணதாசன் கைராசி என்ற திரைப்படத்திலே அபிநய சரஸ்வதியார் பாடுவது போன்ற ஒரு காட்சியை உருவாக்கியிருப்பார். மாலை பொழுது வந்து படை போல கொல்லும், வருவார் வருவார் என்ற செய்தியும் சொல்லும், ஆலிலை போன்ற உடல் ஆசைகள் துள்ளும், அந்தியிலே பலர் என்னையும் வெல்லும் என்றெல்லாம் வருகிற அந்த பாடல். அன்புள்ள அத்தான் வணக்கம், உங்கள் ஆயிழை கொண்டாள் மயக்கம், தென்னவர் கையிருக்கும் திருவாளை போலிருக்கும், கண்ணிருந்தும் இல்லை உறக்கம் என்று வருகிற அருமையான பாடல். இதுவும் காமத்துப்பால் பாடல்களிலே இருந்து அவர் சுவீகரித்து கொண்டவையாகவே இருக்கும்.
மாலை பொழுது வந்து படை போல கொல்லும், வருவார் வருவார் என்ற செய்தியும் சொல்லும், ஆலிலை போன்ற ஆசையில் துள்ளும், ஆலிலை போன்ற உடல் ஆசையில் துள்ளும், அந்தியிலே இயற்கை என்னையும் வெல்லும்.
நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
அன்புள்ள அத்தான் வணக்கம், உங்கள் ஆயிழை கொண்டாள் மயக்கம். அன்புள்ள அத்தான் வணக்கம்.